பூமி சித்தா சீரியலில் இப்போ வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ராணி வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. என் பாப்பானால தான் இது மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ராணி. ஏய், அவர் என்ன தெரியும், அவர் சும்மா வந்து யாராவது காசு கொடுத்து கூட இது மாதிரி சொல்லியிருக்கலாம். அவர்லாம் ஒரு பெரிய ஆளே இல்லை. அஞ்சு பேர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பூஜை செய்ய வந்தாங்க. அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, உன் குழந்தை தான் இந்த வீட்டோட அதிர்ஷ்டமே, உன் குழந்தை வந்து ரொம்ப வந்து அதிர்ஷ்டமான தெய்வ குழந்தைங்கிற மாதிரி சொன்னாங்களே, அதை நினச்சி சந்தோஷப்படு. இவங்கெல்லாம் யார், கண்ணுக்கு நேராக நம்ம குடும்பத்தையும் வந்து காப்பாற்றிருக்காங்க எல்லாருமே. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, தேவையில்லாமல் இவ்வளோ வருத்தப்பட வேணான்னு சொல்லுங்கள், நான் போய் சிவன் மலைக்கு போயிட்டு அந்த சிவன் அடியார்களை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சித்தார்த் மட்டும் மாதம் வந்து கிளம்புறாங்க. ஒரு பக்கம் நம்ம தமனா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, எப்படி இருந்தாலும் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், அதுக்கு முன்னாடி நான் சில பல திட்டம்லாம் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படி என்ன திட்டம் போட்டு வச்சுருக்கேன், நேத்ராவை நான் வெளியில் கொண்டு வந்துட்டேன், நேத்ராவுக்கு வந்து நான் ஆதரவாக வந்து சில பல விஷயம்லாம் செஞ்சதுனால அவங்க வந்து எனக்கு வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட உதவியெல்லாம் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப தெரிஞ்ச விஷயம் தானே. நான் ஒன்று தாத்தா வந்து அமுச்சு வைக்கிறதுக்கு ஒரு பொருள் வந்து வாங்கியிருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணாடியை வந்து காட்டுறாங்க. என்னம்மா நீ வேறு லெவலில் எதுவும் வாங்கியிருப்பேன்னு பார்த்தா கண்ணாடி வாங்கிட்டு வந்திருக்க, இது என்ன சாதாரண கண்ணாடி நினச்சிங்களா? சில பேர் வந்து சந்தேகம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி ஒரு கிஃப்ட்டை வந்து கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சிரிக்கும்போது, அப்படி என்னமா இருக்குது இந்த கண்ணாடியில் அப்படின்னு சொல்லும்போது, இந்த கண்ணாடியை மாட்டியிருந்தா அடிக்கடி தொடச்சா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தமனா. ரகுவரன் வந்து அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஓகே ஓகே, தமனா எதுவும் திட்டம் போட்டால் மிஸ் ஆகுமா என்ன, திட்டம்லாம் செமையாக தான் இருக்குது, ஆனால் நமக்கான நேரம் தான் சரியான நேரத்தில் வரமாட்டேங்குதுன்னு ரகுவரனும் அந்த இடத்துல எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சித்தப்பா இந்த வாட்டி மிஸ்ஸே ஆகாதுங்கிற மாதிரி தான் சூப்பராக சொல்லிட்டு இருக்கிறப்ப, தமனா நீ சொல்கிறதெல்லாம் ஓகே, அதுக்கப்புறமேட்டுக்கு தாத்தா கிட்டேருந்து சந்தேகம் வந்து செக் பண்ணாங்கன்னா மாட்டிக்க மாட்டோமா, இது எப்போதுமே வந்து இந்த மாதிரி விஷயம் செஞ்சால் மாட்டிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, லாரா என்ன ஆனாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சச்சோ, இந்த மாதிரி விஷயத்த வந்து மறந்தே போயிட்டோமே, லாராவை பற்றி நம்ம விசாரிக்கவே இல்லையே, அவங்க எப்படி இருந்தாலும் பத்திரமா வந்து அமுச்சு வச்சுருப்பாங்க, அவங்கள பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவங்க லேட் நைட்டில் தான் வீட்டுக்கு வந்திருப்பாங்க, நல்லா அசந்து தூங்குவாங்க, அவங்களாம் ஏஞ்சி வர வரைக்கும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் லாரா வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சோன்னு அப்படியே வந்து சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க லாரா. நான் வந்து இரநூறு வருஷம் தவம் பண்ணி சக்தி வாங்கியிருந்த சிவன் பெருமான்ட்டேருந்து நான் வந்து வரத்தை வந்து வாங்கியிருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ என்னையே வந்து கூண்டுக்குள்ளே அடைக்கிறேன்னா நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பேன்னு நினச்சி கூட என்னால் பார்க்க முடியல, அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஆளா நீ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. திருப்பி நான் சிவபெருமான்கிட்ட வரத்தை கேட்க போகிறேன்னு சொல்லி அவங்களோட கெட்டப்புக்கு வந்து மாறி அப்படியே வந்து ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சித்தார்த் வந்து அந்த சிவன் மலைக்கு வந்து போகிறாங்க. அப்படியே வந்து உள்ளுக்குள்ளே வந்து போய்கிட்டே இருக்காங்க. நம்ம சித்தார்த்தும் ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சித்தார்த் வந்து கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுவாங்களா, இல்லை வேறு எதுவும் பிரச்சனை வந்துருமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல.
நம்ம சிவபெருமானை வந்து காட்டுறாங்க. இங்கே ஏகப்பட்ட சதியெல்லாம் நடக்க போகுது. தமனா சில பேர் அமுச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிகிட்டு இருக்கா. நிச்சயம் அவங்கள சிவன் அடிகார்களெல்லாம் கூட்டிகிட்டு வர்றது அவ்வளோ லேசுப்பட்ட விஷயம் இல்லை. சித்தார்த் பல போராட்டத்தை அந்த சிவன் மலையில் சந்தித்தாலும் வர்றது கஷ்டம். இருந்தாலும் நான் உனக்கு உதவி செய்வேன் நான் உன்கிட்ட சொன்னேன், நீ வேணான்னு சொல்லிட்ட சித்தார்த். அதனால் உன்னோட முயற்சினால மட்டும்தான் அவங்க இங்கே வரப்போகிறாங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிவபெருமான் ஒரு பக்கம் ராணியோட மனசுக்கு எல்லாமே வந்து நல்ல விதமாக தான் நடக்கும். ஆனால் எது வேணான்னு எப்படி வேணான்னு கடைசி நொடியில் கூட மாறலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சித்தார்த் வந்து அந்த காட்டு பகுதிக்குள்ளே போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பெரிய வந்து குழி இருக்குது. என்னடா அது இப்படியெல்லாம் இருக்குது, மாயாஜாலம் நிறைஞ்சிருக்குன்னு அவர் வந்து சொன்னாரே அப்படின்னு சொல்லி லைட்டாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி நம்ம வினய்கிட்ட பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல நான் உதவி செய்கிறேன், நானே அந்த பூஜையை செய்கிறேன் வினய் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், நீங்கள் நல்லா தான் செய்வீங்க, இது எல்லாம் ஓகே தான். இருப்பினும் எனக்கு அவங்க வந்து பூஜை செஞ்சாதான் என் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அப்படியா, ஓகே. அவங்க சிவன் மலையில் தான் இருப்பாங்க. அந்த மலை ரொம்ப பெருசு, அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்க உச்சியில் தான் இருப்பாங்க. அப்படியே கண்டுபிடிச்சாலும் எடுத்தோன்னே அவங்களுக்குலாம் கோவம் வந்துடும். கூப்பிட்டா அவங்களா மனசு வந்து வரணும், சரியா? நிச்சயம் அவங்க வரமாட்டேன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கிங்க, நீ வந்து அவங்க கிட்ட இது மாதிரி நான் ஒரு பொருள் வந்து கொடுக்குறேன், அந்த பொருளை வந்து நீ ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, அவர் சொன்ன மாதிரியே நம்ம போவோம்னு சொல்லிட்டு சித்தார்த் மட்டும் இங்கேயும் அங்கேயும் போயிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து சித்தார்த்தை வந்து சுற்றி வந்து நாலஞ்சு பேர் வந்து நிற்கிறாங்க. என்னடா அது, இவன் அதிகாரியாக இருப்பானோ, சரி இவனை சும்மா விடக்கூடாது, நம்ம எல்லாரும் பதுங்கி இருப்போம்னு சொல்லி எல்லாரும் வந்து ஒவ்வொரு கல்லுக்கு பின்னாடி வந்து பதுங்கியிருக்காங்க. நாலு சைடு நாலு டைரக்ஷனில் வந்து பதுங்கியிருக்காங்க. சித்தார்த் மாட்டு வரப்ப சேத்துக்குள்ளே வந்து காலை வச்சுட்டாப்புல. என்னடா அது சேத்துக்குள்ளே காலை வச்சுட்டோன்னு சொல்லி கரெக்டாக வந்து குனிகிறாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு பொருளை வந்து வீசுறாங்க, கீழே வந்து விழுந்துருது. யார்ரா யாரா இருக்கீங்க, தைரியமாக இருந்தால் முன்னாடி வந்து நில்லுங்கடா, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நாலு பேர் வந்து சித்தார்த்தை சுற்றி வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் என்னடா நீங்கள், உங்களுக்கு என்னடா பிரச்சனை, நான் மட்டும் என் பாதியில் போயிட்டுருக்கேன், நீ யார் என்ன ஏதுன்னு தெரியும், நீ அதிகாரி தானே? சத்தியமா இல்லைடா. அப்புறம் என்ன நீ இங்கே இருக்க? நான் அதிகாரி இல்லை, அதுக்கு இதுக்கு நான் சம்மந்தப்படலை, நான் வந்து வேற ஒரு காரணத்துக்காக தான் வந்திருக்கேன். என்ன காரணத்துக்காடா நீ வந்திருப்ப? ஓ, இவங்க இது மாதிரிலாம் பொருள் எடுத்துகிட்டு போகிறவங்களா, சரி இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்கிட்ட வலிக்கு வராதிங்க, அப்போனா நீ அந்த அதிகாரிங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஆளாக தான் இருப்ப, உன்னை சும்மா விட மாட்டோம்னு சொல்லி எல்லாரும் அடிக்கலாம்னு வரப்ப சித்தார்த் வந்து டிஷும் டிஷும் பண்ணி எல்லாரையும் வந்து தூக்கி வீசுகிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் இவனை கொஞ்சம் புத்திசாலித்தனமாக தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து சித்தார்த் வந்து அவங்க கிட்ட இருக்கிற பொருளை வந்து வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு திருப்பி வச்சு சும்மா டப்பு டப்புன்னு முதுகுலேயே வந்து அடிக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது மாதிரிலாம் சண்டை போட்டும் கூட சித்தார்த்தால சமாளிக்க முடியல. ஏன்னா அவங்க இன்னும் வந்து அதிகமாக வந்து கோவத்தோட ஏஞ்சி வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது அடிக்கடிக்க வந்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லும்போது சித்தார்த் வந்து ஒரு செகண்டில் வந்து நாலு பேர் வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சம்போது சித்தார்த் வந்து அப்படியே ரைட்டில் சுற்றுறாங்க, லெஃப்டில் சுற்றுறாங்க. அப்படியே வந்து சிங்கம் போல் வந்து எல்லாரையும் வந்து தள்ளி விட்டுறாங்க. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டுக்கு சித்தார்த் வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. இருப்பினும் அவங்க திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது இதுக்கான விடையே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, இது வரைக்கும் உங்களுக்கெல்லாம் பாவம் பார்த்து திருப்பி வச்சு தாண்டா அடித்தேன், இனிமேட்லாம் அப்படி இல்லைன்னு சொல்லி அப்படியே அந்த பொருளை வந்து எடுத்துகிட்டு இப்படி இப்படி பண்ணுறாங்க. உடனே வந்து பயந்துக்கிட்டு எல்லாரும் வந்து குடுக்குடுன்னு ஓடி போகிறாங்க அந்த இடத்துல. இப்போ என்னடா பண்ணுறது, தண்ணி வேறு பாட்டில் வேறு உடஞ்சிருச்சு, இப்போ என்ன பண்ணுறது, சரி இந்த பாட்டிலையும் தூக்கி போட முடியாது, பையில வச்சுப்போம், எதுக்காவது ஆத்திர அவசரத்துக்கு தேவைப்படும்னு சொல்லி சித்தார்த் வந்து அந்த பாட்டில் எடுத்து அப்படியே அவர் பையிலேயே வச்சுட்டு அப்படியே வந்து கடந்து போகிறாங்க. ஒரு சொட்டு தண்ணி தான் வந்து குடிச்சிருக்காங்க. சித்தார்த்துக்கு இப்போ ரொம்ப தண்ணி தாக அடிக்குது. அப்போன்னு பார்த்து வினய்கிட்ட திருப்பியும் பேசுகிற மாதிரி அந்த ஃப்ளாஷ்பேக் சீனை வந்து காட்டுறாங்க. நான் உனக்கு ஒரு பொருள் கொடுக்குறேன்னு சொன்னல, அந்த பொருளை அவங்க கிட்ட வந்து வச்சுட்டு வந்துடு, அவங்க கிட்ட வச்சுட்டு வந்துட்டேன்னா நிச்சயம் அவங்க மனசு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறிடும், அதுக்காக தான் நான் அவங்ககிட்ட சொல்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல மாஸ் பண்ணுறாங்க. நம்ம வினய் கையை வச்சுக்கிட்டு இப்படி இப்படின்னு மாயாஜாலம் பண்ணுறாங்க. கரெக்டாக வந்து ஒரு ருத்ராட்ச கொட்டை வந்து இருந்து வந்துடுது. அதை அப்படியே வந்து சித்தார்த்து கையில் கொடுத்தோன்னே அது அப்படியே வந்து ஜொலிக்கிற மாதிரி இருக்குது. இதை சித்தார்த்து பார்த்தோன்னே அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. நிச்சயம் உனக்கு பலன் இருக்கும், நீ வந்து அந்த காட்டுப்பகுதிக்குள்ளே என்ட்ரி கொடுத்தோன்னே இந்த பொருளை எக்காரணம் கொண்டும் தொலைச்சிடக்கூடாது, ஏன்னா இதுதான் உனக்கு தக்க சமயத்தில் வந்து உதவி செய்யுங்கிற மாதிரி அந்த இடத்துல மாஸ் பண்ணுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சித்தார்த் இது எல்லாத்தையும் வந்து உணர்றாங்க.